திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி ஊராட்சி சித்தரேவு பூத்தில் நாங்கள் ஓட்டு போடுற வழக்கமாக இருக்கிறவங்க.
அங்க ரெண்டு election.
ஒரே குடும்பத்தை சேர்ந்த 7 பேர்த்துக்கு ஓட்டு வந்து லிஸ்ட்டில் இல்லை. அது எதனாலன்னு தெரியல. ஓட்டு ஒரு ஓட்டு தான் ஜெயிக்கிறது தோக்கிறத தீர்மானிக்கிறது. இந்திய ஜனநாயகப்படி நாங்கள் ஓட்டு போடுற உரிமை எங்களுக்கு இருந்துச்சு, இத்தனை நாளாக இருந்துச்சு. இப்போ வந்து என்ன ஆச்சுன்னு தெரியல, லிஸ்ட்டில் இருந்து எங்கள் பேரை நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. எதனால் அப்படின்னு கேட்டால் சரியான பதில் கிடைக்கல எங்களுக்கு. 7 பேர்த்துக்கு ஓட்டு இல்லை. தேர்தல் ஆணையம் வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வந்து விளம்பரம் பண்ணுறாங்க. நாட்டில் வந்து எல்லோரும் ஓட்டு போடணும், எல்லாரும் வந்து சராசரி எல்லா மக்களும் குடிமக்களும் ஓட்டு போடணும்னு சொல்கிறாங்க. மாவட்ட வாரியாக எத்தனை சதவீதம் ஓட்டு விழுந்திருக்கு விழுகலைன்னு கருத்து கணிப்பு பண்ணுறாங்க. பொதுமக்கள்கிட்ட விழிப்புணர்வு பண்ணால் கோடி கோடியாக மக்களோட வரி பணத்தை வந்து விளம்பரத்துக்காக வேண்டி செலவு பண்ணுறாங்க. ஆனால் காலகாலமாக நாங்கள் ஒரு ஓட்டு கூட மிஸ் பண்ணாமல் எல்லா பக்கமும் எல்லா டைமும் ஓட்டு போட்டுட்டு இருந்த எங்களுக்கு வந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த 7 பேர்த்துக்கு வந்து ஓட்டு இல்லாமல் கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. அது எதனால் என்ன ஏதுன்னு தெரியல. தேர்தல் ஆணையம் எதனால் இப்படி பண்ணுச்சுன்னு தெரியல. ஆக மொத்தத்தில் இப்போ நாங்கள் 7 பேர் மட்டும்தான் அப்படி எங்களுக்கு எங்கள் குடும்பத்துக்கு மட்டும்தான் இப்படி ஓட்டு வந்து எலெக்ஷனில் ஓட்டு போடுறதுக்கான உரிமை வந்து மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. ஏகப்பட்ட பேர்த்துக்கு எங்கள் பூத்தில் வந்து ஓட்டு இல்லை. குடும்பத்தில் 4 பேர் இருந்தால் 2 பேர்த்துக்கு ஓட்டு இருக்குது, 2 பேர்த்துக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் வந்து திருப்பி அனுப்பி விட்டுட்டாங்க. இதுக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுத்து, ஏன்னா நாங்கள் வந்து இந்தியாவோட ஆன்மாங்கிறது வந்து ஜனநாயகம்.
எங்களுக்கு மறுபடியும் இந்த ஓட்டை
ஜனநாயகம்ங்கிறது ஓட்டு போடுற உரிமை. ஓட்டு போடுற உரிமையை வந்து எப்படி வந்து இப்படி ஒரே குடும்பத்தில் 5 பேர் 6 பேர் 7 பேர்த்துக்கு மொத்தம் ஓட்டு இல்லாமல் ஒரே குடும்பத்தில் எப்படி லிஸ்ட்ல இருந்து காணாமல் போச்சு? அதே மாதிரி எங்களை மாதிரியே ஏகப்பட்ட பேர்த்துக்கு ஓட்டு லிஸ்ட்டில் வந்து பேர் இல்லாமல் எப்படி போச்சு, எதனால் போச்சு? ரெகுலராக ஓட்டு போட்டுட்டு இருந்தவங்க எப்படி ஓட்டு போடுறதுக்கு கேன்சல் பண்ணுனாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலான விவரம் வந்து எங்களுக்கு தெரியப்படுத்தணும், எங்களுக்கு தெரியணும். இது வந்து தேர்தல் ஆணையம் வந்து இதை பார்த்து எங்களுக்கு சரியான மறுபடியும் அடுத்து வர்ற தேர்தலில் நாங்கள் வந்து ஓட்டு போடுறதுக்கான உரிமையை வாங்கி கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
நாங்களும் ஓட்டு போடுறோன்னு சொல்லுங்க.
பூத்து வந்து விபி புதூர் பூத்து, சொந்த ஊர் வந்து சித்தரேவு. ஓகேப்பா.